வணக்கம். தமிழன் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமித்தோப்பு செட்டிவிளை ரயில்வே கேட் முன்பு திடீர் பள்ளத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தென்தாமரைக்குளம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சுவாமித்தோப்பு செட்டிவிளை ரயில்வே கேட் முன்பு திடீர் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் இதனை சரி செய்து தர வேண்டும் என சமூக வலைதளங்களில் புகைப்படம் எடுத்து பதிவிட்டு வருகின்றனர். பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்கள் பொதுமக்களிடம் வீதி வீதியாக திமுகவிற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தார். பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்கள் பொதுமக்களிடம் வீதி வீதியாக திமுகவிற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தார். இதில் மாவட்ட கழக பொருளாளர் மகா அலெக்சாண்டர், நகர்மன்ற தலைவர் உண்டாமணி என்ற செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் திமுகவிற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தனர். கோவையில் வனத்தில் இருந்து வெளியேறி ஊருக்குள் உலாவரும் ஒற்றை காட்டு யானையை அடர்வனத்திற்குள் இரட்ட மக்கள் வலியுறுத்துகின்றனர். கோவையில் வனத்தில் இருந்து வெளியேறும் யானைகளை விரட்டவும் மேலும் வெளியேறாமல் தடுக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்திருக்கின்றனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மஞ்சப்பைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டத்தில் சர்வதேச நெகிழிப்பை இல்லாத தினத்தை முன்னிட்டு இளம்பலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தின் மூலம் மஞ்சப்பைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் வழங்கினார். கோவையில் தனியார் செயலி மூலம் பணத்தை முதலீடு செய்ய வைத்து கோடிக்கணக்கில் மோசடி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். கோவையில் ஜி எம் ஆர் எனும் செயலியில் தினமும் பத்து நிமிடம் வேலை செய்தால் வாரந்தோறும் சம்பளம் வரும் எனவும் அதற்கு முதலீடு செய்ய வேண்டுமென முபசீரா என்ற பெண் விளம்பரப்படுத்தியுள்ளார். இதனை நம்பி பலரும் பதினைந்தாயிரம் முதல் மூன்றரை லட்சம் வரை பணத்தை முதலீடு செய்துள்ளனர். ஆனால் கடைசி வரை எந்த சம்பளமும் வராததை அறிந்த மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனையடுத்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் மனுவை அளித்துள்ளனர்.
நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது போன மாதம் தான் தெரியும், இந்த மாதிரி ஜிஆ ஜிஎம்ஆர் ஆப் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ எங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க வந்து அவங்களும் கஷ்டப்பட்டு போட்டவங்க தான், அவங்கள போய் நாங்கள் தொந்தரவு பண்ண முடியாது இல்லைங்களா. இப்போ வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாம் வீடு கட்டுறாங்க, பணத்துக்கு மேலே பணம் எடுக்கிறாங்க, இந்த ஒரு மாதம் பதினஞ்சாயிரரூவா போட்டால் நம்ம எனக்கு கீழே அவங்களுக்கு கீழே சேர்த்தவங்களுக்கு எட்டாயிரரூவா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதனால் நாங்களும் ஒரு அஞ்சு பேர்த்த சேர்த்தணுங்க. அந்த பணமும் எங்களுக்கு வந்துச்சு. ஆனால் நாங்கள் ஒரு நாள் கூட நாங்கள் வித்ட்ரா எடுக்கலை.
எதுவுமே நாங்கள் எடுக்கலைங்க. ஒரு ஒரு ரூபா கூட நாங்கள் எடுக்கலை. நாங்கள் இடையர்பாளையங்க. எல்லாம் அவங்க மரக்கடையில் இருக்கவங்களும் சொன்னாங்க, நாங்கள் சேர்ந்தோம். ஆனால் எங்களை மாதிரி யாரும் பாதிக்கப்படக்கூடாது. இனி நாங்கள் ஏமாந்து பாதிக்கப்பட்டுட்டோம். எதுலையும் இன்னி வரைக்கும் சேர்ந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் சேர்ந்துருக்கோம். எங்களை சேர்ந்தவங்க வந்து அட்மினாக இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு கீழே இரநூறு மூணு பேர் சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு பணம் வந்திருக்குங்க. கேட்டால் பணம் வரலன்னு சொல்கிறாங்க. நான் இழந்தது வந்து பதினஞ்சாயிரத்தி எட்நூறுங்க. எனக்கு என் வீட்டுக்காருக்கு எல்லாருமே சேர்த்து முப்பதாயிரம் ரூபா. ஒரு ரூபா கூட எடுக்கலைங்க. ஃபுல்லாக இறக்கிருக்கோம். இவங்களும் பணம் போட்டிருக்காங்க. என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் போட்டு இவங்க குரூப்பில் தனியாக போட்டிருக்காங்க.
எங்கள் குரூப்லேயும் எங்கள் எங்கள் குடும்பத்துலேயும் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கோம்.
அதுக்கப்புறம் போட்டிருக்காங்க. நாங்களும் எங்களை சுற்றி இருக்கவங்க கீழே ஒரு லட்சத்து ரெண்டு லட்சத்துக்கு மேலே இறக்கி விட்டுருக்கோம். அவங்க எங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. நாங்கள் அவங்கள போய் கேட்டால் நாங்களே ஒரு ரூபா கூட எடுக்கலைங்கிறாங்க. நாங்கள் போட்டு ஒரே மாதம் தான் ஆச்சு. போன மாதம் பதினொன்றாந்தேதி போட்டோம்.
போட்டது ஒரு ரூபா கூட வரலை.
இன்னி வரைக்கும் ஒரு ரூபா கூட எடுக்கலை. நாங்கள் நாளைக்கு வரும், வெள்ளிக்கிழமை எடுக்கலாம், வியாழக்கிழமை எடுக்கலாம்.
இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், வெள்ளிக்கிழமை எடுக்கலாம், வெள்ளி திங்கக்கிழமை எடுக்கலாம்.
இந்த ஆப் வந்து எங்களுக்கு ஒருத்த ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க. அவங்களுக்கு மேலே இருக்கவங்க வேற ஒருத்தவங்க சொன்னாங்க. ஆனால் இதுக்கு வந்து மெயின் ஃபரீதா மொய்தீன்னு சொல்கிறாங்க. அவங்கள நாங்கள் பார்த்தது கூட இல்லை. அந்த இதுக்கு மீட்டிங்க்கு நாங்கள் போனது கூட இல்லை. சமீபமாக எங்களுக்கு இந்த ஒரு மாதம் தான் தெரியும். நாற்பத்தஞ்சு ஆண்டு விழான்னு சொன்னனால தான் நாங்கள் அந்த ஸ்கீம் கொடுத்தனால உள்ளே போனோங்க. இல்லை.
என் பேர் ரம்யா, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஜிஎம்ஆர் ஆப்பில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம். எங்களை வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இதில் ஜாயின் பண்ண சொன்னாங்க. பட் இதோட மெயின் ஹெட் வந்து மைதீன் ஃபரிதா அப்படின்றவங்க. இந்த ஆப்பில் என்ன அப்படின்னா, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. மொத்தம் நைன் ஸ்டேஜஸ் இருக்குது, விஐபி ஒன் டு நைன். இந்த ஒன்ல வந்து கம்மியான அமௌண்ட்டு தௌசண்ட், கம்மியான அமௌண்ட்டுன்றதை விட கம்பேரிட்டிவ்லி அதில் ஒன்றது கம்மி விஐபி ஒன்ல. நாங்கள் ஜாயின் பண்ணும்போது விஐபி த்ரீல ஜாயின் பண்ணோம், ஃபிஃப்டீன் எயிட் ஹண்ட்ரட் ஜாயின் பண்ணோம். ரிட்டர்ன்ஸ் வரும்னு சொன்னாங்க, ஆனால் வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் திருப்ப எங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் விஐபி ஃபோர் ஃபைவ்க்கு உங்களோட ஸ்டேஜ் அப்கிரேட் பண்ணுங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி அப்கிரேட் பண்ண வச்சாங்க. விஐபி ஃபோருக்கு fifteen one fifty one eight hundred, அப்புறம் விஐபி ஃபைவ்க்கு ஒன் லேக் மேலே போகுது. ஒரு ஃபேமிலிலேயே டூ லேக்ஸ்க்கு மேலே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் எந்த ஒரு ரிட்டர்ன்ஸும் வரல. வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரிட்டர்ன் எடுத்துக்கலாம், வித்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வாரமாக வித்ரா கொடுக்கவே இல்லை. கேட்டால் நாங்கள் டெய்லி வித்ராக்காக ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு டெய்லி வித்ரா வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் டெய்லி வித்ரா அப்போ கேட்குறப்போ நீங்கள் இதுக்கு டேக்ஸ் பே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ விஐபி ஃபைவ்ல இருக்கிறவங்களுக்கு twenty five thousand tax pay பண்ணால் உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் வெளியில எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது பே பண்ணதுக்கு அப்புறமும் கூட அது உங்கள் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருக்கு, அதனால திருப்ப ஒரு தௌசண்ட் பே பண்ணுங்க, அப்பந்தான் உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து காசு வெளியே எடுக்க முடியும்னு சொல்லி கடைசி நிமிஷம் அந்த தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் எங்கள்கிட்ட வாங்கினாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு ரிட்டர்ன்ஸ் கூட எங்களுக்கு கொடுக்கல.
வாணியம்பாடியில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மனிதநேய மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி எல்ஐசி அலுவலகம் முன்பாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை கண்டித்தும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த தமிழக அரசை வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஆந்தியூர் சிவா போட்டியிடுகிறார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அந்தியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு செலுத்தும்படி பொதுமக்களிடம் பொதுப்பணித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளார். இதில் திமுக கழக ஒன்றிய செயலாளர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முசிறி அருகே தொட்டியத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் அடுத்த தோளூர்பட்டியை சேர்ந்தவர் ஞானசேகரன். மதிமுக பிரமுகர். இவருக்கு சொந்தமான கடையை முருகானந்தம் என்பவருக்கு வாடகைக்கு விட்டுள்ளார். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு மர்ம நபர்கள் முருகானந்தம் நடத்தி வரும் மளிகை கடை முன்பாக பெட்ரோல் குண்டை வீசியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தொட்டியம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கோவையின் முதல் பெண் மேயரான கல்பனா ஆனந்த்குமார் தனது மேயர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கோவையில் முதன்முறையாக போட்டியிட்டு மாமன்ற உறுப்பினராக தேர்வான கல்பனா ஆனந்தகுமார் மேயராக பொறுப்பேற்றார். இவர் கோவையின் முதல் பெண் மேயர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மேயராக பணியாற்றி வந்த கல்பனா ஆனந்த்குமார் தற்போது ராஜினாமா செய்துள்ளார். அவரது ராஜினாமா கடிதத்தை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் பெற்றுக்கொண்டார். திருவண்ணாமலையில் பள்ளி மாணவிகளுக்கு சர்வதேச நெகிழிப்பை இல்லாத தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அவர்கள் மஞ்சப்பை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். திருவண்ணாமலையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்படும் நெகிழி பொருட்களை தவிர்ப்பது அவசியம் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மஞ்சப்பை வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்ட கட்ட பொறியாளர்கள் சங்கம் சார்பாக கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி வருகின்ற ஐந்தாம் தேதி துவங்கியுள்ளது. திருப்பூர் மாவட்ட கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பாக வருடந்தோறும் கட்டிட கட்டுமான பொருட்களின் கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு வருகின்ற ஐந்தாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை கட்டுமான பொருட்களின் கண்காட்சி நடைபெறுகிறது. இதில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் உள்ள ஆயுஷாலயா ஆயுர்வேதிக் மருத்துவமனையில் சர்க்கரை முழுமையாக குணப்படுத்துவதாக அதன் மருத்துவர் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் ஆயுர்வேத மருத்துவ முறைகளின் மூலம் சர்க்கரை நோயாளிகளுக்கு நோயில் இருந்து விடுபட சிறப்பான சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இளங்கோ என்ற வாலிபர் சர்க்கரை அளவு பதினோரு சதவீதத்துடன் இங்கு சிகிச்சைக்காக வந்துள்ளார். அவருக்கு முழுக்க முழுக்க ஆயுர்வேத முறைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்பொழுது அவருக்கு சர்க்கரையின் அளவு நான்கு சதவீதம் மட்டுமே உள்ளது. இதன் மூலம் அவருக்கு சர்க்கரை நோயானது முழுமையாக குணமாகியுள்ளது. புதுக்கோட்டையில் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டையில் சமீபத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக் கோரி வழக்கறிஞர்கள் பல்வேறு தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டையில் நீதிமன்ற வளாகம் முன்பாக வழக்கறிஞர்கள் இன்று காலை முதல் உண்ணாவிரத போராட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது.
தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம்களை மண்டல வாரியாக புதன்கிழமைகளில் நடத்துவதற்கு முடிவு செய்துள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம்களை மண்டல வாரியாக புதன்கிழமைகளில் நடத்துவதற்கு முடிவு செய்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக இன்று வடக்கு மண்டல அலுவலகத்தில் வைத்து நடைபெற்ற முகாம்களை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். சீர்காழியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மூன்று பேர் வெட்டப்பட்ட சம்பவத்தில் மெத்தனமாக செயல்பட்டதாக காவல் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட ஏழு போலீசார் கூண்டோடு மாற்றம் செய்யப்பட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். சீர்காழி உப்பனாற்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மணிகண்டன், சுரேஷ் ஆகிய இருவரையும் மர்ம நபர்கள் அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் சீர்காழி பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜா என்கிற பூர்ணச்சந்திரன், விக்னேஷ், வினோத்குமார், குற்றாலீஸ்வரன் ஆகிய நான்கு பேரை கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்தனர். தூத்துக்குடி ஸ்ரீ கண்ணப்பகுல முத்தரையார் உறவின் முறை தமிழ்நாடு முத்தரையார் முன்னேற்ற சங்கத்தை சேர்ந்தவர்கள் அதன் தலைவர் கருப்பண்ணன் தலைமையில் அளித்த மனுவில் தூத்துக்குடி முத்தரையர் நகர் இரண்டகுளம் பகுதியில் ரூபாய் இருபத்தி ஒரு கோடியில் தூர்வாருதல் பணி நடைபெற்று இந்த பணிகள் முறையாக நடைபெறவில்லை. எனவே ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்ய வேண்டுமென மனு அளித்தனர். புதுக்கோட்டை உலக நெகிழி ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு தொடர் மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை உலக நெகிழி ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு தொடர் மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இந்த மாரத்தான் ஓட்டத்தில் நெகிழி பைகளை பயன்படுத்தக்கூடாது, நெகிழிகளை பயன்படுத்துவதால் என்னென்ன தீங்கு ஏற்படுகிறது என்பது குறித்து மாணவர்கள் முழக்கங்களை எழுப்பி தொடர் ஜோதியை கையில் ஏந்தியவாறு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தாம்பரத்தில் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு ஏற்படுத்த வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாம்பரம் சண்முக சாலையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு ஏற்படுத்த வலியுறுத்தி மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசைன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரி ஒருங்கிணைப்பு விழா நடைபெற்றது. கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவியருக்கான ஒருங்கிணைப்பு விழா நடைபெற்றது. இதில் கல்வி என்பது அறிவை பெறுவதோடு படைப்பாற்றல், சாதுரியம் போன்ற பல்வேறு திறன்களையும் பெறுவதாக இருக்க வேண்டும். மேலும் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கற்பதற்கான ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்றார். கோவையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மீது முகநூலில் அவதூறு செய்தவர்களை கைது செய்ய கோரி புகார் மனு அளித்தனர். கோவையில் காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல்காந்தி மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக தாக்கி பேசிய நிலையிலும் முகநூல் பக்கத்தில் விமர்சித்த நபர்களை கைது செய்ய கோரி காங்கிரஸ் மனித உரிமை துறையினர் கோவையில் அளித்துள்ள இந்த புகார் மனுவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் மனித உரிமை தலைவர் மகாத்மா சீனிவாசன் அறிவுறுத்தலின்படி நேற்றைய தினம் முகநூலிலே புத்தர் போதனைகள் என்ற முகநூல் பதிவில் திரு வே சுந்தரமூர்த்தி என்பவர் எங்களது அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக ரொம்ப ஒரு தரக்குறைவாகவும் அசிங்கமாகவும் பதிவு போட்டிருக்காரு. அதை கண்டிக்கிற விதமாக சட்ட நடவடிக்கை எடுக்கும் விதமாக நாங்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் ஆணையர் அவர்களை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளோம். கண்டிப்பாக நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். ஆகவே இது போன்ற சமூக விரோதிகளை அடையாளம் கண்டு அவர்களை குண்டர் சட்டத்தின் கீழ் முகநூல் ஃபேஸ்புக்குன்னு ஒரு இந்த மாதிரி தவறாக இது பண்றதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்து சிறையில் அடை சிறையில் அடைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தென்காசியில் நாட்டார்பட்டியில் தேவாலயத்தை இடிக்க மாவட்ட ஆட்சியர் இடிக்க அதிரடி உத்தரவு பிறப்பித்தார். தென்காசியில் தென்னிந்திய திருச்சபை சமுதாய கட்டிடத்தை தேவாலயமாக மாற்றுவதற்கு மற்றும் தேவாலய கோபுரம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாட்டார்பட்டியை சேர்ந்த வழக்கறிஞர் பாலகிருஷ்ணா பிரபு என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தாக்கல் செய்து கட்டிடத்தை இடிப்பதற்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அனுமதி இல்லாமல் தேவாலயமும் அதன் கோபுரமும் கட்டப்பட்டுள்ளதால் கட்டிடத்தை தமிழ்நாடு ஊராட்சி கட்டிட விதிகள் படி அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு கீழப்பாவூர் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு ஆணையிட்டார். தேனியில் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு வீரப்ப ஐயனார் திருக்கோயிலில் பிரதோஷ தினத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. தேனி மாவட்டம் தேனி அள்ளிநகரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தின் கீழ் சுமார் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சுயம்பு வீரப்ப ஐயனார் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு ஐந்து அடி உயர நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர், விபூதி உள்ளிட்ட அபிஷேக பொருட்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் மனநல காப்பகத்தினை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு திறந்து வைத்து இந்த மையம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரியில் தேசிய சுகாதார நலவாழ்வு இயக்கத்தின் மூலமாக இருபது பேர் தங்கும் அறை, விளையாட்டு உபகரணங்கள், உணவுக்கான அறை, பொழுதுபோக்கிற்கான அறை போன்ற பல்வேறு வசதிகளுடன் கூடிய காப்பகம் திறந்து வைக்கப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார்.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே அரசு பேருந்து மீது லாரி மோதிய விபத்தில் மூன்று பேர் காயமடைந்தனர். திருச்சியில் இருந்து அமர்நாத் யாதவ் என்பவர் கண்டெய்னர் லாரியை ஓட்டி சென்றுள்ளார். அப்பொழுது லாரி கட்டுப்பாட்டை மீறி அரசு பேருந்து மீது மோதியது. இதில் அரசு பேருந்தின் முன்பக்கம் முழுவதும் நொறுங்கி சேதமடைந்துள்ளது. மேலும் பேருந்தை ஓட்டி வந்த டிரைவர் சதீஷ்குமார் உட்பட மூன்று பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களை அப்பகுதியினர் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் முசிறி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். ஈரோடு மாவட்டம் தவறி வந்த ஒற்றைக்காட்டு யானை தஞ்சமடைந்தது. ஈரோடு மாவட்டத்தில் யானை தற்போது கோவிலில் இருந்து வெளியேறி சாலையை கடந்து தடப்பள்ளி வாய்க்கால் இறங்கி வாய்க்கால் வழியாக சென்று விவசாய நிலங்களுக்குள் சென்றுள்ளது. இந்நிலையில் யானை நெடுஞ்சாலையை அகன்ற முயன்ற போது இருபுறமும் வாகனங்கள் நிறுத்தப்பட்டு யானை சென்றவுடன் போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது. இதனால் சுமார் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை சாலையில் நெரிசல் ஏற்பட்டது. ஒசூர் மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கான தேசிய ஆணையத்தின் தலைவர் நேரில் ஆய்வு செய்தார். தூய்மை பணியாளர்களுக்கான தேசிய ஆணையத்தின் தலைவர் வெங்கடேசன் அவர்கள் மாநகராட்சி அலுவலகத்தில் நடந்த கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு இ எஸ் ஐ, பி எஃப் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுகின்றனவா என கேட்டறிந்தார். திருப்பத்தூர் மாவட்டம் கரியம்பட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வழிகாட்டு பயிற்சியினை வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் கரியப்பட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கல்லூரி கனவுடன் முதலாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் மாணவ மாணவிகளை வரவேற்று வழிகாட்டு பயிற்சியினை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தா க தர்பகராஜ் அவர்கள் மிக சிறப்பாக பயிற்றுவித்தார். இதில் இணை இயக்குநர் முனைவர் ஆ மலர் அவர்கள், கல்லூரி முதல்வர் சீனிவாசகுமரன் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தஞ்சையில் பிரதோஷத்தை முன்னிட்டு பெருவுடையாருக்கு ஒன்பது வகையான திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவிலில் பிரதோஷமான இன்று பெருவுடையாருக்கு ஏற்ற பிரதிந்திரத்திற்கு மஞ்சள், சந்தனம், பால், கரும்பு சாறு, எலுமிச்சை சாறு, இளநீர் உள்ளிட்ட ஒன்பது வகையான திரவியங்களால் பெருநந்திக்கு அபிஷேகம் நடைபெற்றது. கோவையில் அமையவுள்ள மெட்ரோ ரயிலில் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கோவை உக்கடம் பேருந்து நிலையத்தில் மெட்ரோ ரயில் காலமுறை குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். இதில் உக்கடம் பேருந்து நிலையத்தின் அமைப்பு, அங்கு உள்ள மேம்பாலத்தின் அமைப்புகள் ஆகியவற்றை பார்வையிட்ட அவர்கள் மெட்ரோ வழித்தட வரைபடங்களை கொண்டு ஆய்வு செய்தனர். சென்னை விமான நிலையத்தில் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. மலேசியா கோலாலம்பூரில் இரண்டு நாள் நடைபெற்ற இருபத்தி மூன்றாவது Milo international open karate championship போட்டியில் பத்து நாடுகள் பங்கேற்றன. கராத்தே போட்டியில் குமித்தே பிரிவில் கௌசிக் ஷமீர் முதல் பரிசும் துகிலன் கிஷோர் இரண்டாம் பரிசு வெற்றி பெற்றனர். அவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மலர் மாலை அணிவித்து பூங்கொத்து வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
திருத்துறைப்பூண்டி பாரதிதாசன் அரசு கலைக்கல்லூரியில் இன்று வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருத்துறைப்பூண்டியில் நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும், தற்போது இந்த ஆண்டு மருத்துவ மாணவர் சேர்க்கையை உயர்கல்வி மதிப்பெண்கள் அடிப்படையில் மாநில அரசுகளை முன்னெடுக்க வேண்டும் கோரிக்கையினை வலியுறுத்தி அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் சார்பில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்தி டாஸ்மாக் கடைகள் நடத்தப்படும் மது வணிகர் நிறுத்த வலியுறுத்தியும் அனைத்து வகை போதைப் பொருட்களும் நாம் மாநிலத்தில் இல்லாது ஒழிக்க கோரியும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் பேச்சிப்பாறை மற்றும் பெருஞ்சாணி பகுதியில் உள்ள மலைவாழ் மக்கள் பயன்பெறுவதற்காக சோலார் மின்சக்தி மற்றும் தையல் இயந்திரத்தினை வழங்கினர். கன்னியாகுமரி மாவட்ட பேச்சிப்பாறை மற்றும் பெருஞ்சாணி பகுதிகளில் மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் பழங்குடியின மக்களுக்கு சோலார் மின்சக்தி மூலம் மின் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் தையல் இயந்திரங்களும் வழங்கப்பட்டன. இந்நிலையில் சூரிய மின்சக்தியை பயன்படுத்தி சாதனை படைத்த பெண்கள் தங்கள் அனுபவங்களை இக்கருத்தரங்கில் பதிவு செய்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் இந்த கருத்தரங்கில் பங்கு பெற்றனர். மயிலாடுதுறை அருகே முன்விரோதம் காரணமாக வாலிபர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் விடுதலை சிறுத்தை கட்சி பிரமுகர் ராஜேஷ் இவரை திடீரென்று அங்கு வந்த ரஞ்சித் என்பவர் சரமாரியாக வெட்டியதால் ராஜேஷ் அந்த இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் மிதந்து இறந்துவிட்டார். சம்பவம் அறிந்து வந்த காவல்துறையினர் பிரேதத்தை கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காவல்துறையினர் மோப்ப நாயை வரவழைத்து குற்றவாளியை கண்டுபிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வழலூர் பகுதியில் மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டி இடிந்து விழும் அபாய நிலையில் உள்ளதால் மாற்றக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் வழலூர் ஊராட்சியில் பல வருடங்களாக இயங்கி வரும் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் தொட்டி பராமரிப்பின்றி உடைந்து விழும் அபாய நிலையில் உள்ளது. எனவே இந்த குடிநீர் தொட்டியை மாற்றி புது குடிநீர் தொட்டி அமைத்து பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி சுகாதாரமான குடிநீர் வழங்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முசிறியில் முப்பெரும் குற்றவியல் திருத்த சட்டங்களை அமல்படுத்துவதை தடை செய்ய வேண்டி தபால் அலுவலகம் முன்பு வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். முசிறி தலைமை தபால் அலுவலகம் முன்பு முசிறி தொட்டியம் சங்கத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் முப்பெரும் குற்றவியல் திருத்த சட்டங்களை அமல்படுத்துவதை தடை செய்ய வேண்டியும் பிற மொழிகளை திணிப்பதை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரையில் அனைத்து மக்கள் நீதி கட்சியின் சார்பில் தமிழகத்தில் மதுக்கடைகளை மூட வலியுறுத்தியும் திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை அண்ணா பேருந்து நிலையம் பகுதியில் கள்ளச்சாராயத்தையும் டாஸ்மாக் கடையையும் நிரந்தரமாக மூடக்கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சியினர், சமுதாய அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆதனூர் ஊராட்சியில் கோவில், குளம் மற்றும் தெருக்களில் குப்பைகள் நிறைந்து நீர்நிலைகள் மாசடைந்து காணப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஆதனூர் ஊராட்சியில் உள்ள துலுக்காத்தம்மன் கோவில் குளம் குடித்தண்ணீர் பாட்டில்களாலும் குப்பைகளாலும் நிறைந்து தண்ணீர் மாசடைந்துள்ளதாகவும் மேலும் துர்நாற்றம் வீசுவதாகவும் பொதுமக்கள் கூறுகின்றனர். சென்னை ஜாபர்கான்பேட்டை கங்கையம்மன் கோயில் அருகில் தையல் மிஷின் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை ஜாபர்கான்பேட்டையில் உதவும் கரங்கள் சார்பில் அப்பகுதியை சேர்ந்த தமிழரசி என்ற பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவிக்கு தையல் மிஷின் வழங்கினார். விருதுநகர் சத்திரிய வித்யாலயா நூற்றாண்டு பள்ளியில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் வி ப ஜெயசீலன் துவக்கி வைத்தார். விருதுநகர் மாவட்டத்தில் இன்று நெகிழி பை பயன்பாட்டை ஒழித்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத துணிப்பையின் உபயோகத்தை பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் பள்ளி மாணவ மாணவியர்களின் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்தார். திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள அரசங்குடியில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அரசங்குடி ஆரம்ப சுகாதார நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது அமைச்சர் வருகை தந்து திறப்பதற்காக காத்திருக்கும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை காலம் தாழ்த்தாமல் அமைச்சரோ அல்லது அதிகாரிகளோ முன்னின்று உடனடியாக திறந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. குத்தாலம் அரசு கிளைக்கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்புகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் அமைந்துள்ள அரசு கலைக்கல்லூரியில் இருபதுக்கும் மேற்பட்ட விரிவுரையாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளர்களை பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்துள்ள ஐம்பதாயிரம் ரூபாய் மாதம் ஊதியம் வழங்க வலியுறுத்தியும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டியும் வகுப்புகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் திருமருள் அருகே தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்காக சங்க பேரணி நடைபெற்றது. நாகை மாவட்டம் திருமருள் அருகே தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்க பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் நூறு நாள் வேலை தங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கோஷங்களை மாற்றுத்திறனாளிகள் எழுப்பினர். இந்த கூட்டத்தில் ஜீவா, சிக்கந்தர், பன்னீர்செல்வம், லெலின், பாலமுருகன், அம்பிகா போன்ற முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மல்பெரி செடி மற்றும் பட்டுப்புழு வளர்ப்புக்கு அரசு மானியம் வழங்குவதால் சாகுபடி செய்வதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மல்பெரி செடிகள் வளர்ப்பு மற்றும் பட்டுப்புழு வளர்ப்புக்கு தமிழக அரசு அதிக அளவில் மானியம் கொடுத்து வருவதால் தவளம், கும்மனூர், மாதைப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் அண்மை காலமாக மல்பெரி செடிகள் சொட்டு நீர் பாசனம் மூலம் வளர்ப்பதில் தனி கவனம் செலுத்தியுள்ளனர். முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தைரியமில்லை, வேலூரில் அன்புமணி ராமதாஸ் பேட்டியளித்துள்ளார். வேலூர் மாவட்ட இர இறகுப்பந்து சங்கத்தில் வேலூர் மாவட்ட இறகுப்பந்து சங்கத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொள்ள வருகை புரிந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கூறியதாவது: கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து விசாரிக்க சிபிஐ விசாரணை வேண்டும். ஆகவே மாநில அரசு உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
சட்டம் கொண்டு வந்தீங்க, கடுமையான சட்டம் கொண்டு வந்தீங்க. கள்ளச்சாராயம் யாராவது வித்தாங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுப்போம், பத்து லட்சம் அபராதம் கொடுப்போம், பல தண்டனைகள்லாம் சொல்லியிருந்தீங்க. அப்போ உங்க சட்டத்து மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்கு சட்டம் கடுமையா கொண்டு வரீங்க, மற்றொரு பக்கம் மறுபடியும் நீங்க சொல்றது கள்ளச்சாராயம் குறைக்கணும்னா நாங்க வந்து அளவை குறைச்சி நான் விற்கணும், டெட்ரா பேக்ல விற்கணும் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ நீங்க ஏத்துக்குங்க, எங்களால கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது, இந்த அரசு எங்க இந்த திமுக அரசால கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது, ஏத்துக்குங்க. அப்ப நீங்க சட்டம் கொண்டு வந்தா சட்டத்தை மதிங்க, சட்டத்துல அது கட்டுப்படுத்துங்க கள்ளச்சாராயத்தை. எங்க கிட்ட நான் சொல்றேன், எங்க கிட்ட ஒரு மாசம் ஆட்சியை விடுங்க, ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டுல இருக்காது, ஒரு மாசம் போதும். இது சாதாரணமா நடவடிக்கை எடுக்கக்கூடிய செய்தி. இப்போ நேத்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல திருவெண்ணெய்நல்லூர்ல பக்கத்துல டி குமாரமங்கலம் ஒன்று கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு முதியவர் கள்ளச்சாராயம் இறந்து இறந்திருக்கார். கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்திருக்கார்.
திருச்சியில் பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டியளித்துள்ளார். திருச்சியில் நடந்த பாஜக கட்சியின் மூத்த தலைவர் இல்ல திருமண விழாவில் பங்கேற்ற வந்த மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களிடம் பேசிய போது, இந்தியாவில் நடைபெறும் தொன்னூறு சதவீதம் இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியினர் தான் வெற்றி பெறுகின்றனர். மேலும் தெருவுக்கு ஒரு அமைச்சர்கள் என முகாமிட்டு இலவசங்கள் அளிக்கின்றனர் என்று அண்ணாமலை பேசினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுங்கி இருக்கின்றார்கள் என்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் மற்றும் ஒரு முறை அது நிரூபணமாகிறது.
இந்த கள்ளச்சாராய சாவுகள் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எதிரொலிக்குமா?
எதிர் ஒலிக்கணும். ஆனால் எதிர் ஒலிக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்கன்னா, எப்பொழுதுமே தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணும் போது தான் நமக்கு தெரியும் ஏன் மக்கள் ஒரு மாதிரி ஓட்டு போட்டாங்க, இப்படி ஏன் போட்டாங்க, அப்படியே போட்டாங்க. எதிர் ஒலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அதை மக்கள்கிட்ட பேசுகிறோம், மக்களும் மனதில் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு மூன்றாவது மொழி எனக்கு பிடித்த மொழி வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அது இந்தியா இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும். தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் வந்து நீட்டு வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அவங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தானே வரப்போகிறாங்க. அதனால் இது எங்களுடைய அரசியலுக்கு இன்னும் பலமாக நான் பார்க்கின்றேன். விஜய் அவர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து திமுக சார்ந்த கொள்கையை அவர்கள் எடுக்க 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 தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உட்பட்ட எங்களுடைய வாக்கு, எங்களுடைய அங்கீகாரம் இருக்கக்கூடிய மக்களுடைய எங்கள் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை.
கன்னியாகுமரியில் சுவாமி விவேகானந்தரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னை பூஜை நடைபெறுகிறது. தென்காசி, குமரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பொதுமக்களிடம் இருந்து விவேகானந்த கேந்திரா கிராம முன்னேற்ற திட்ட தொண்டர்களால் நன்கொடையாக பெறப்பட்ட இருபத்தி ஒரு டன் அரிசியை மலை போல் குவித்து வைத்து அதன் மேலே அன்னபூரணி சிலையை மலர்களால் அலங்கரித்து அன்னபூஜை நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்றது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் கே பாஸ்கர் அவர்கள் தென்னந்தோப்பு சின்னத்தில் பொதுமக்களிடையே தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகிறார். விக்கிரவாண்டி தொகுதியில் சாலை வசதி, கழிவுநீர் செல்வதற்கு கால்வாய் வசதி, விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஆறுகளின் நடுவே தடுப்பணைகளை கட்டி நீரை சேமித்து விவசாயிகளுக்கு விவசாயம் செய்ய உறுதுணையாக நிற்பேன் என்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அரியாங்குப்பம் தொகுதியில் இலவச பால் கறவை இயந்திரம் மற்றும் மானிய விலையில் கறவை மாடுகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி வழங்கினார். அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஆறு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி எட்டாயிரம் மதிப்புள்ள பால் கறவை இயந்திரம் மூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி வழங்கினார். சூரனூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பாம்பளம்மன் கோயிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சூரனூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பாம்பளம்மன் திருக்கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிவனடியார்கள் மந்திரம் ஓத மகாயாகம் நடைபெற்றது. பின்னர் தீர்த்த குடங்களுடன் வேத விற்பனங்கள் தலைமையில் ஏந்த கோயிலை ஏந்தி சுற்றி வந்து கோபுரத்தில் புனித நீர் ஊற்றினர். இதில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.